எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கஞ்சா அப்படிங்கிற இந்த போதைப்பொருள் பிஸ்னஸ் வந்து தலைவிரித்து ஆடுது. எங்கே பார்த்தாலும் கஞ்சா தான். யாரை பார்த்தாலும் வந்து இந்த கஞ்சா பிஸ்னஸ் வந்து சர்வசாதாரணமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு தலைமுறையே அழிய போகுது. சும்மா நான் பேச்சுக்கு சொல்ல, உண்மையில தான் சொல்கிறேன். இந்த கஞ்சாவை சர்வசாதாரணமாக பயன்படுத்துறது யார் யார் தெரியுமா? 12th படிக்கிற பசங்க, 8th படிக்கிற பசங்க, 6வது படிக்கிற பசங்க, அப்புறம் வந்து ஃபஸ்ட் இயர் காலேஜ் போகிற பசங்க, செகண்ட் இயர் காலேஜ் போகிற பசங்க, தேர்ட் இயர் காலேஜ் போகிற பசங்க. ஸோ இப்படி வந்து மாணவர்களை பர்டிகுலராக இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க டார்கெட் பண்ணி ஐஸ்கிரீமில் கஞ்சா கலந்து கொடுக்குறாங்க, பிஸ்கட்டில் கஞ்சா கலந்து கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து வேறு என்ன சாக்லேட்டில் கஞ்சா கலந்து கொடுக்குறாங்க, இப்படி வந்து பால் ஐஸ்கிரீமில் கஞ்சா கலந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இவங்க வந்து கஞ்சா பிஸ்னஸை ஓப்பனாக பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த பிஸ்னஸை வந்து தடுக்கிறதுக்கு முக்கிய புள்ளிகள் யார்? அதாவது இந்த பிஸ்னஸுக்கு உறுதுணையாக இவ்வளோ பேர் வந்து இந்த பிஸ்னஸை வந்து சர்வசாதாரணமாக பண்ணுறாங்களே, ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஆரம்ப புள்ளி யார்? அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வந்து தடுத்து நிறுத்த முடியும். பட் ஆனால் அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஒன் பை ஒன்னாக தான் வருவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இவங்க விசாரிக்க போகிற நபர் வந்து ஜாபர் சாதிக். போலீஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மனுஷன் கையில் கிடைக்கல. எங்கே தலைமுறைவாக இருக்கார் அப்படிங்கிறது கூட இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த ஜாபர் சாதிக் பற்றி நான் இங்கே சொல்லியே ஆகணும். ஜாபர் சாதிக் வந்து முதல் முதலாக வந்து தயாரிப்பாளராக வந்து அமீர் அவர்கள் இயக்கத்தில் ஒரு படத்தை வந்து தயாரிக்க முன் வராரு. அந்த படத்தோட நேம் பார்த்தீங்கன்னா இறைவன் மிக பெரியவன். ஆனால் அமீர் அவர்கள் ஜாபர் சாதிக் அவர்கள் கூட்டாளிகள்லாம் மாட்டினதுக்கப்புறம் இந்த கூட்டத்துக்கெல்லாம் தலைவன் ஜாபர் சாதிக்கு தான். ஜாபர் சாதிக்கு தலைமையில தான் தமிழ்நாட்டு ஃபுல்லாக கஞ்சா மிக மிக சுலபமாக பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக ஒரு நாள் நைட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க. நேஷ்னல் லெவலில் இந்த இஷ்யூ பார்த்தீங்கன்னா செம பெருசாக போயிட்டுருக்கு இப்போ வரைக்கும். ஸோ இந்த பிரச்சனை வந்து நடந்து 2-3 நாள்லேயே அமீர் அவர்கள் வாண்டடாக ஒரு வீடியோ போடுறாரு. இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைங்க, ஜாபர் சாதிக்கு யாரோ அவருக்கும் எனக்கும் சுத்தமாக சம்பந்தமே கிடையாது, அவர் வேற யாரோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இது மட்டும் கிடையாது, ஒரு படம் தயாரிக்க விருப்பமாக இருக்காப்புல. ஸோ அப்படிங்கிற தெரிஞ்சு நான் ஒரு அணுகுனேன், என் கதையை சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ரெடி ஆனிச்சு. பாதியிலே ஷூட்டிங்கை கூட நிப்பாட்டிட்டாங்க. ஏன் நிப்பாட்டிங்க, எதுக்கு நிப்பாட்டினீங்க அப்படின்னு கேட்டது கூட அவர்கிட்ட பதிலே வரல. ஸோ எனக்கும் இவருக்கும் இருக்கிற தொடர்பு இந்த இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிற இந்த படம் மூலமாக மட்டும்தான் தவிர்த்து மற்றபடி வந்து சாலிடாக சொல்லப்போனால் அவர் என்னோட நண்பரும் கிடையாது, உறவினரும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் என்ன ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம்னா, 2-3 வருஷத்துக்கு முன்னாடியேங்க அமீர் அவர்கள் வந்து ஜாபர் சாதிக்கும் அமீரும் வந்து ஜாபர் சாதிக்கு ரெசிடென்சி ஒன்று சென்னையில் இருக்குது, JSK1 something எனக்கு தெரியல. அந்த ரெசிடென்சியில் உட்காந்துக்கிட்டு அமீர் அவர்களும் ஜாபர் சாதிக்கும் பேசுகிற வீடியோ வந்து இன்னமும் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. தேடி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த வீடியோவில் அமீர் அவர்கள் வந்து ஜாபர் சாதிக் என்னோட தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவரோட பிஸ்னஸ் மேன்மேலும் வளரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஜாபர் சாதிக் என்ன சொல்லியிருக்காப்புல, அமீர் அவர்கள் என்னோட அண்ணன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஜாபர் சாதிக்கும் அமீருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப பழக்கம் இருக்குது. ஸோ ரொம்ப வருஷமாக பழக்கம் இருக்குது. அமீர் அவர்கள் வந்து ஜாபர் சாதிக்கிட்ட ரொம்ப ரொம்ப நெருங்கி கேஷுவலாக பழகுவாப்புல. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, அமீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா 2009 யோகின்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தார். இந்த 2009லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமீர் அவர்கள் டைரக்ஷனில் தயாரிப்பில் எந்த ஒரு படமுமே வரல. ஸோ கிட்டத்தட்ட 10 வருஷமாக அமீர் அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒதுங்கியே தான் இருந்தார். அப்பப்போ ஒரு சில படங்களில் நடிச்சிருக்காரு. ஒரு சில படங்களில் நடித்ததுக்கு காசு கூட இவர் வந்து வாங்கவே இல்லை, பாதி சம்பளம் தான் வாங்கியிருக்கார். ஆனால் இந்த 10 வருஷத்துக்கு மேலே இவர் வந்து சர்வைவல் பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் சர்வைவல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ லெக்ஸுரியான கார் வச்சுருக்காரு, லெக்ஸுரியான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காப்புல. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையெல்லாம் இவருக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் சாக்கிங்க. ஏன்னா இவர் எந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் ரைட்டராக ஒர்க் பண்ணவே இல்லை. எந்த ஒரு படத்துக்கும் இவர் வந்து டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணவே இல்லை. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்ஸ்லேயும் இல்லாமல் சினிமா இண்டஸ்ட்ரிலையும் இல்லாமல் ஒரு மனுஷன் வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாமல் செவனேன்னு உட்காந்துருப்பாப்புல. திடீர்னு பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து செய்வாப்புல. ஸோ காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணுறாப்புல. ஸோ இந்த காஃபி ஷாப்போட மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு காஃபி ஷாப் தான். பட் ஆனால் வந்து குவாலிட்டியெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் தான் இருக்கும். எல்லாமே வந்து ஹை வேல்யூ ஃபுட்டு தான் அந்த காஃபி ஷாப்பில். ஆக்சுவலாக இந்த காஃபி ஷாப்பை வந்து அமீர் அவர்கள் சொந்த காசில் ஆரம்பிச்சிருக்காரு அப்படி இங்கே நிறைய பேர் வந்து முட்டு கொடுக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவருக்கு முழுக்க முழுக்க ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக்கு தான். இது மட்டும் கிடையாதுங்க, அமீர் அவர்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சொகுசான வாழ்க்கை வந்து ஜாபர் சாதிக்கு மூலமாக கிடைச்ச பணத்தினால மட்டும்தான். ஸோ இப்போ வரைக்கும் அமீர் அவர்கள் இந்த போதைப்பொருள் பிரச்சனையில் உடந்தையாக இருக்காப்புல. ஜாபர் சாதிக்கும் அமீருக்கும் இந்த கஞ்சா பிஸ்னஸில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத யாருமே மென்ஷன் பண்ணல. ஆனால் இவர் பாட்டு வாண்டடாக வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. அப்படி சொல்கிறப்ப நமக்கு என்ன தோணுது? அப்போ தப்பு இருக்குது, குற்றம் உள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்கும். ஏன்னா யாருமே வந்து குற்றம் சொல்லாதப்ப நான் குற்றவாளி இல்லைங்க, நான் குற்றவாளி இல்லைங்கன்னு வாண்டடாக வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு போடுற ஒரு நாடகம் மாதிரி தானே இருக்குது இல்லையா? அப்படி தானே இருக்குது. இது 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 கூட ஹைலைட் இல்லைங்க. இந்த வலைபேச்சு யூடியூப் சேனல் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கேடுகெட்ட யூடியூப் சேனலு. அந்த 3 பைத்தியக்கார குரூப் இருக்கும். அந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ வாண்டடாக வந்து அமீர் அவர்கள் நல்லவர், அமீர் அவர்கள் யோகியன், அமீர் அவர்கள் உத்தமர், அமீர் அவர்கள் உண்மையிலே வந்து குற்றமற்றவர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விசாரணையே வந்து இன்னும் முழுமையாக வந்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஜாஃபர் சாதிக்கும் அப்புறம் வந்து கூட்டாளியாக இருக்கிற 2-3 பேரை வந்து தேடிட்டு இருக்கு காவல்துறை. தமிழ்நாட்டு போலீஸும் சரி, டெல்லி கவர்மெண்ட்டும் போலீஸும் சரி தேடிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் இந்த 3 பேரும் மாட்டவே இல்லை. ஸோ இந்த 3 பேர் மாட்டினதுக்கப்புறம் ஜாபர் சாதிக்கிட்ட விசாரிச்சதுக்கப்புறம் அவங்க கூட்டாளியை விசாரிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அமீர் அவர்கள்கிட்ட கண்டிப்பாக வருவாங்க. அப்பதான் கேட்பாங்க, ஜாபர் சாதிக்கும் உனக்கும் என்ன தொடர்பு, எப்படி ஜாபர் சாதிக்கு உனக்கு அறிமுகமானார் அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. இது மட்டும் இல்லை, ஜாபர் சாதிக்கே ஒரு தமிழ்நாட்டிலே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கட்சியில் வந்து சேர்த்து விட்டாப்புல. அந்த கட்சிக்கு வந்து ரீசெண்டாக வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க 10 லட்சத்துக்கு மேலே. அமீர் அவர்களும் கொடுத்துருக்காப்புல. ஸோ எங்கேருந்து இவ்வளோ பணம் வருதுன்னே தெரியல. அமீர் அவர்கள் டொனேஷன் கொடுக்குற அளவுக்கு இவர் என்ன வந்து எந்த வேலை பார்த்தாரு, பிஸ்னஸாக பண்ணுறாரு? எனக்கு புரியவே இல்லை. எப்படிங்க வேலை வெட்டிக்கே போகாமல், படமும் தயாரிக்காமல், படம் டைரக்டும் பண்ணாமல், ஒரு அரசியல் கட்சியில் கூட எந்த ஒரு அடிப்படை உறுப்பினரும் கிடையாது, எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் பதவியிலையும் இல்லை, ஸோ கவுன்சிலராக கூட இல்லை, டீ கடை ஓனராகவும் கூட இல்லை, ஸோ ஹோட்டல் ஓனர் கூட கிடையாது, எதுவுமே இல்லாமல் ஒரு மனுஷனால் 10 லட்ச ரூபா டொனேஷனு இப்போ தமிழ்நாட்டில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு கட்சிக்கு நன்கொடையாக கொடுத்துருக்காருன்னா எப்படிங்க? எங்கேருந்துங்க பணம் வருது? யாருங்க கொடுக்குற அமீருக்கு இவ்வளோ பணம்லாம்? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பிரச்சனையில் இவரை வந்து குற்றம் சாட்டாத மத்தியில் வாண்டடாக வந்து நான் இந்த பிரச்சனையில் வந்து இன்வால்வே ஆகலை, ஏன்னா எங்கே வேணாலும் விசாரணை பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மையிலே இந்த ஏதோ ஒரு குற்றம் நடந்திருக்கு, இந்த குற்றத்தை மறைக்கிறது தான் இவங்க இவ்வளோ பெரிய நாடகம் போடுறாங்கங்கிறது மட்டும் தெளிவாக புரியுதுங்க. ஸோ அமீர் அவர்கள் இத்தனை வருஷமாக எத்தனையோ பேரை வந்து ரொம்ப ரொம்ப தரம் தாழ்த்தி விமர்சனம் பண்ணியிருக்காப்புல. அப்போல்லாம் நம்ம வந்து பார்க்குறப்பெல்லாம் ஏதோ இவருக்கு வந்து நேஷ்னல் லெவலில் அரசியல் நாலேஜ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் லெவலில் அரசியல் நாலேஜ் இருக்குது, மதத்தை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறாப்புல, ஸோ அரசியலை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறாப்புல, ஜாதியை பற்றி வேறுபட ஈஸியாக பேசுகிறாரு. ஸோ பொருளாதார ரீதியில் அமீர் அவர்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. ஸோ எந்த டாபிக் கொடுத்தாலும் அமீர் அவர்களால் புத்திசாலித்தனமாக பேச முடியுது. உண்மையிலே வந்து அமீர் அவர்கள் என்ன சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பிரச்சனை வெளில வந்ததுக்கப்புறம் அமீர் அவர்களோட நடத்தையை பார்க்குறப்ப உண்மையிலே நமக்கு வந்து எப்படி ஒரு நல்லவன் மாதிரி ஒரு நாடகம் போட்டிருக்காங்கன்னு மட்டும் தெளிவாக புரியுதுங்க. ஸோ என்றைக்குமே நல்லவன் வந்து நான் நல்லவன் நான் நல்லவன்னு வந்து மார்த்தட்டி சொல்லிக்க மாட்டான் நண்பா, நல்லா புரிஞ்சுங்க. எந்த ஒரு நல்லவனும் சரி நான் நல்லவன் அப்படின்னு மாற தட்டி சொல்லவே மாட்டான். அதே மாதிரி தப்பு செய்யாதவன் சைலண்டாக இருப்பான். தப்பு செஞ்சவன் மட்டும்தான் நம்ம மேலே பழி வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் யாருமே நம்மளை வந்து கை காட்டிடக்கூடாது, யாருமே நம்மளை வந்து குற்றம் சொல்லிடக்கூடாது, யாருமே நம்மளை வந்து கேள்வி கேட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி முன்கூட்டியே வாண்டடாக அவங்களே வந்து இல்லைங்க நான் இந்த தப்பு பண்ணவே இல்லைங்க, எனக்கு இந்த போதைப்பொருள் பிரச்சனைக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ இப்போ இவரோட முகம் வெளில வந்திருக்கு, பாதி தான் வந்திருக்கு, இன்னும் முழுமையாக வெளில வரும். ஸோ கண்டிப்பாக அப்போ புரியும் இவர் எப்படியாப்பட்ட ஒரு ஆளுன்னு. இது வரைக்கும் இவர் மற்றவங்களை பேசின பேச்சுக்கெல்லாம் கண்டிப்பாக கர்மா ஒரு நாள் பதில் சொல்லியே தீரும். காலம் தன் கடமையை செஞ்சே தீருங்க. நல்லவன் என்றைக்குமே நல்லவன் அப்படின்னு வந்து மார்த்தட்டி சொல்லிக்க மாட்டான். தப்பு பண்ணவன் என்றைக்குமே வந்து நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கவும் மாட்டான். தப்பு செய்யாதவன் என்றைக்குமே வந்து எதை பார்த்தும் பயப்படவும் மாட்டான். ஸோ நேர்மையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ரொம்ப நல்லவனாக இருக்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ பொய்யா நடிக்கிறவன் தான் நல்லவன் மாதிரி நாடகம் ஆடுவான். ஸோ நாடகம் ஆடுறவன் எல்லாருமே நல்லவனாக ஆயிட மாட்டான். நல்லவன் என்றைக்குமே வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஜொலிக்க தான் செய்வான். யாருமே வந்து குத்தம் சொல்ல மாட்டாங்க. குத்தம் சொன்னால் கூட அந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் சைலண்டாக தான் கடந்து போவாங்க. ஆனால் நல்லவன் மாதிரி வேஷம் போடுறவன் தான் யாருமே நம்மளை வந்து குத்தம் சொல்லிடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்து எப்படி சொல்கிறது முந்திக்கிட்டு வாண்டடாக வந்து ஆஜராவாங்க. ஸோ அமீர் அவர்கள் குற்றமற்றவர் அப்படின்னு இங்கே எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அமீர் அவர்கள் குற்றமற்றவரா இல்லையான்னு நாம் பொறுத்தரும் தான் பார்க்கணும். ஆனால் ஜாபர் சாதிக்குக்கும் அமீருக்கும் தொடர்பு இருக்கிறது மட்டும் உறுதியான ஒரு விஷயம். ஸோ இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.